பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவி. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 8/4/2024 முதல் 14/4/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த 8ஆம் தேதி 8/4/2024 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. கடக ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? குரு 10ஆம் இடத்தில் இருக்கார். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு சில மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்கணும். இல்லை சீட்டு ஒரே ஆஃபீஸில் வேலை பார்ப்பீங்க, வேறு இடத்து அதே இடத்துல அதே ஆஃபீஸுக்குள்ளவே ஒரு வேறு ஒரு சீட்டுக்கு உங்களை மாற்றி போடுவாங்க. இப்படி ஏதாவது ஒரு இடமாற்றங்கள், தொழிலில் கூட இடமாற்றங்கள், தொழிலே மாற்றங்கள் கூட ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எது எப்படி இருந்த போதிலும் சாதகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சாதகமாக இருக்க போகுது. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த ராசி அன்பர்கள். குரு 10ஆம் இடத்துல இருக்கிறதால உங்களுக்கு 10ல் பதவி பறிபோகும்னு ஒரு கணக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறதால உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையப்போகிறது. தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு சாதக பலனை, பாதகமே கிடையாது, நிச்சயமாக சாதகமான பலனை பார்க்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. 10இல் இருக்கும் குரு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்போ நல்ல அதாவது காரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். சூப்பர். பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். வீட்டில் விருந்தினருடைய வருகையாலும் நண்பர்களுடைய வருகையாலும் வீடே களை கட்டப்போகுது அப்படின்னு சொல்லலாம். 3ஆம் இடத்துல கேது இருக்குது. உபஜயஸ்தானம் நல்லது தான், இருந்தாலும் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாது. மற்றபடி எடுக்கின்ற காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸை பெற வைத்து விடுவார் இந்த கேது பகவான். 4ஆம் இடத்தில் குரு பார்வை இருக்கிறது. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அதே நேரத்தில் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம். ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அல்லது பழசு விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம், இல்லை புதுசாக வண்டியே வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். 4ஆம் இடம் சுகஸ்தானமாக இருந்து சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்குங்க, என்னங்க நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க? அஷ்டமத்து சனி இருக்கட்டும், அவர் சனி அவருடைய வேலையை அவர் பார்ப்பார். மற்ற கிரகங்கள் மற்ற வேலையை பார்க்கத்தானே போகுது. அப்போ அதை வச்சு நீங்கள் நினச்சிட்டு இருக்க வேண்டாம். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இயங்குகின்றன. அதுவும் குரு பார்வை கோடி நன்மை. அஷ்டமத்து சனின்னா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனி பகவானுக்கு. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரலாம். குலதெய்வ வழிபாடு என்பது கண்டிப்பாக வேண்டும். மற்றபடி 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆரோக்கியஸ்தானம், ஆரோக்கியத்திலையும் குறை கிடையாது. கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறையும். புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கலாம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். மற்றபடி கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடத்தி. இந்த ராகுவும் குருவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் இருந்த போதிலும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. 8ஆம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இப்படி கிரகங்களுடைய கூட்டம் இருக்கிறதால 8ஆம் இடம் என்பது அதாவது 8ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறார். அது அஷ்டமத்து சனி. அதனால தான் நம்ம சொல்லிட்டோம். அந்த ராசிநாதன், அதாவது யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறது சரியில்லாத ஒரு சூழல். அதனால தான் நாங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கன்னு சொன்னோம். 9ஆம் இடத்துல சூரியன் காரகோ பாவனாஸ்தி, அதுவும் ராகுவோடு சேர்ந்திருக்கார். தந்தைக்கு இடர்பாடுகள், அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கும் அலுவலர்கள், அதாவது ஆஃபீஸர்களுக்கு, அதிகாரிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். மற்றபடி சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறதால கலைத்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம். நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய திறமை வெளிப்பாடு அடையும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அதே நேரத்தில் புதனும் அங்கே இருக்கிறார். அதனால் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 4ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறதால வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும், கண்டிப்பாக வாங்குவீங்க. இந்த 10ல் குரு இருக்கிறார், இது குறை ஒன்றும் இல்லை. தொழிலில் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. மற்றபடி உங்களுக்கு செலவினங்கள் வைக்குமா அப்படின்னா இந்த வாரம் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஏன்னா வருமானம் 2ஆம் இடத்துல வருமானம், குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார், குடும்பத்தில் நிம்மதி, நல்ல வருமானம் கிடைக்க போகிறது, ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி. இப்போ அதை வச்சு 4ஆம் இடத்தை குரு பார்க்குறதால சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, பிள்ளைகளுடைய கல்வி உயர்கல்வி மிக சிறப்பாக நீங்கள் உங்கள் தகுதியை மீறி நீங்கள் படிக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமானா சூப்பராக இருக்கும். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், அந்த சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் சனிக்கிழமை தோறும் இட்டு வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு வாரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.